பாஞ்சாலங்குறிச்சி திரும்பிய கட்டபொம்மன் அவர்கள் ஜாக்சன் துரை தன்னை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் என்பதை மதராஸ் ஆட்சிமன்ற குழுவிடம் தெரியப்படுத்தினார். இவரது விளக்கத்தை ஏற்றுக்கொண்ட மதராஸ் ஆட்சிமன்ற குழுவின் ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் சிவசுப்பிரமணியனாரை விடுதலை செய்தும் ஜாக்சன் துரையை பணி நீக்கம் செய்தும் ஆணை பிறப்பித்தார். ஜாக்சன் துரையின் பணி நீக்கத்திற்கு பிறகு புதிய ஆட்சியாளராக எஸ் ஆர் லூசிங்டன் என்பவர் நியமிக்கப்பட்டார். இவ்வாறு மதராஸ் ஆட்சிமன்ற குழுவின் விசாரணைக்கு பிறகு கட்டபொம்மன் ஆயிரத்தி எண்பது பகோடாக்கள் நீங்களாக பிற பகோடாக்களை முழுமையாக செலுத்தினார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு இடையே பிரிட்டிஷாருக்கு எதிராக மண்டல, ஜாதி, சமய, இன வேறுபாடுகளை கலந்து நிற்பதற்காக தயாரிக்கப்பட்ட திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையின் மூலமாக பாளையக்காரர்களின் கூட்டமைப்பை மருது சகோதரர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள். இப்படி ஏற்படுத்தப்பட்ட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு வீரபாண்டிய கட்டபொம்மனின் ஆர்வத்தை தூண்டியது. இவ்வாறு உருவாக்கப்பட்ட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பின் தலைவராக செயல்பட்ட மருது சகோதரர்களை வீரபாண்டிய கட்டபொம்மன் சந்திப்பதை தடுக்க முயன்றார் எஸ் ஆர் லூசிங்டன். ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மனும் மருது சகோதரர்களும் இணைந்து ஆங்கிலேயர்களை எதிர்ப்பது என்று முடிவெடுத்தார்கள்.